நான் கலைவாணி காசிராஜன். நான் தேனி மாவட்டம் போடி நாயக்கர்லேருந்து வரேன். என் company name Feel Good Homemade Cosmetics. நான் ஆறு வருஷமாக அந்த இதை பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் குப்பைமேனியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ முப்பது நான் முப்பத்தஞ்சு ப்ராடக்ட் மேலே நான் தயார் பண்ணுறேன். எங்களுக்கு மார்க்கெட்டிங் பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. இங்கே தேனி மாவட்டத்தில் கேவிகேன்னு ஒன்று இருந்தது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கூட்டு போகும்போது சரி அங்கே எப்படி இருக்கும், ஏன்னா நான் வெளியில் அதிகமாக நான் போனதில்லை. சரி எப்படி இருக்கணும்னு பார்க்கறதுக்கு போனேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, கொடுத்தாங்க. நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. வணக்கம், என் பேர் கலைவாணி காசிராஜன். நான் தேனி மாவட்டம் போடி நாயக்கர்லேருந்து வரேன். நான் எங்கள் company name Feel Good Homemade Cosmetics. இதை நான் ஆறு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் வெளியில் நம்ம கடைகளுக்கு நம்ம சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நல்லா மூவிங்காக இருக்குது. நான் முருங்கைப்பொடியை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிட்டு ஆசைப்பட்றேன். இப்போ முருங்கைக்கீரையில் வந்து நம்ம இரும்பு சத்து நம்ம அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே அதிகமாக கிராமப்புறங்களுக்கான முருங்கை வந்து நிறைய பயிரோடு இங்கே அதிகமாக எனக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை மக்கள் அதிகமாக பயன்படுத்துறது இல்லைன்னு ஒரு அந்த காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதை வெளி கொண்டு வந்திருக்கேன். நான் பவுட்ரு மூலியமாக நிழலில் உணர்த்தி இது பவுட்ரு மூலியமாக வெளியே கொண்டு வந்திருக்கேன். இதில் இரும்பு சத்து இருக்குது. நம்ம வந்து மலச்சிக்கலை போக்குது. அதிகமாக மாத்திரை சாப்பிட்டோம்னா மலச்சிக்கலை போக்கும். நம்ம கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி நம்ம ஹீமோகுளோபின் நல்லா கூட்டி கொடுக்கும். அது மூலிமா அந்த நமக்கு கீரை வந்து நிறைய சத்துள்ள நம்ம தான் கிடைக்கிது நம்மளுக்கு. இப்போ சுகர் வைஸாக இருக்கவங்களுக்கு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். எல்லோரும் நார்மலாக எடுத்துக்கிற வேண்டியதாக அந்த பொருளை வந்து நம்ம இதை வந்து நம்ம பயன்பட சூப்பாக சாப்பிடலாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் சாப்பிடலாம், தோசையில் போட்டு சாப்பிடலாம். ஏதோ ஒரு சுடுதண்ணியில் கூட நம்ம உள்ளே போட்டு சுடுதண்ணியில் கூட மூலியமாக சாப்பிட்டுட்டாலும் நிறைய ஹேர் ஹேர் வந்து நல்ல க்ரோத்திங் கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முதல் கழிவுகள் வெளியில் போயிட்டாலேவும் நம்ம நல்ல நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பனங்கிழங்கு மாவும் நான் கொடுத்துட்ருக்கேன். அது நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம வருடத்துக்கு சில மாதங்கள் மட்டும்தான் பனங்கிழங்கு நம்மளுக்கு கிடைக்கிது. அதை நான் வருஷமெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்றதுனால அது பயன் நான் தெரிஞ்சதுனால எல்லாத்துக்கும் கிடைக்கணும், எப்பவும் கிடைக்கணும், இது சீசன் மட்டும் இருக்கக்கூடாது, வருஷமெல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் பவுட்ரு மூலயமா அந்த பனங்கிழங்கு நான் தயாரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். எங்களுக்கு மார்க்கெட்டிங் பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. இங்கே தேனி மாவட்டத்தில் கேவிகேன்னு ஒன்று இருந்தது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கூட்டு போகும்போது சரி அங்கே எப்படி இருக்கும், ஏன்னா நான் வெளியில் அதிகமாக நான் போனதில்லை. சரி எப்படி இருக்கணும்னு பார்க்கறதுக்கு போனேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, கொடுத்தாங்க. நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் கேவிகே ரொம்ப எங்களுக்கு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு கேவிகே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது எங்களுக்கு பெரிய அடுத்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்குது. Thank you.